ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
கனடாவில் நடந்த படுகொலை, காலிஸ்தானி வழக்கில் திருப்பம், சிக்கிய 3 இந்தியர்கள், இந்தியா கொடுத்த நச் பதில், விசாரணையில் விரிந்த பின்னணி. கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் கடந்த சில காலங்களாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்தியாவால் தேடப்படும் காலிஸ்தான் தீவிரவாதியான ஹர்தீப் சிங் நிஜார் கடந்த ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டார். கனடா நாட்டு குடிமகனாக இருந்த நிஜாரின் படுகொலைக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு இருப்பதாக கனடா நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டினார். அவரது குற்றச்சாட்டை இந்தியா திட்டவட்டமாக மறுத்தது. இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் அதிகரித்து வந்தது. அந்த நிலையில் கனடாவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரியை கனடாவை விட்டு வெளியேறுமாறு கனடா வெளியுறவுத்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருந்தது. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியாவில் உள்ள கனடா தூதரக உயர் அதிகாரியை வெளியேறுமாறு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருந்தது. மேலும் கனடாவில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியும் இனவெறி தாக்குதல் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இந்தியா எச்சரித்தது. இந்த நிலையில் பயங்கரவாதியான ஹர்தீப் சிங் நிஜார் கொலை சம்பவம் தொடர்பாக 3 இந்தியர்களை கனடா போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் கொலை வழக்கின் கீழ் கைதான அவர்களின் புகைப்படங்களையும் கனடா போலீசார் வெளியிட்டுள்ளனர். கைதானவர்கள் 22 வயதான கரண் பிரார் மற்றும் கமல்பிரீத், 28 வயதான கரண்பிரீத் சிங் ஆகியோர் என தெரிய வந்துள்ளது. இதில் கரண் பிரார் என்பவர் கல்விக்கான விசா மூலம் கனடா சென்றிருந்தார். கரண் பிரார் அவரது பெற்றோருக்கு ஒரே மகன். இவர் மீது எந்த குற்ற பின்னணியும் இல்லை. அதேபோல் கரண்பிரீத் என்பவர் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக கரண்பிரீத் கனடாவில் ட்ரக் ஓட்டுபவராக இருந்து வந்துள்ளார். இவர் வேலைக்கான விசாவில் கனடாவில் நுழைந்துள்ளார். மூன்றாவது நபரான கரண்பிரீத் என்பவர் கல்விக்கான விசாவில் கனடாவுக்கு போயுள்ளார். இவர் மீதும் எந்த குற்ற பின்னணியும் இல்லை என சொல்லப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்டுள்ள மூவரும் பஞ்சாபை பூர்வீகமாக கொண்டிருக்கின்றனர். இதில் கரண்பிரீத்தும் கமல்பிரீத்தும் 2 ஆண்டுகளாக நண்பர்களாக வசித்து வந்துள்ளனர் என தெரிய வந்துள்ளது. இருப்பினும் கரண் பிராருடன் இவர்கள் இருவருக்கும் என்ன தொடர்பு என்பது குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்த கைது நடவடிக்கை குறித்து கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறுகையில், நிஜார் கொலை நாட்டில் பெரிய சிக்கலை உருவாக்கிவிட்டது, அதை கடந்து செல்ல முடியாத அளவுக்கு சிக்கலை ஏற்படுத்திவிட்டது என்று கூறினார். மேலும் நிஜார் கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து கனடாவின் சீக்கிய சமூகத்தில் பலர் பாதுகாப்பற்றதாக உணர்வதாகவும், பாகுபாடு மற்றும் வன்முறை அச்சுறுத்தல்கள் இல்லாமல் பாதுகாப்பாக வாழ ஒவ்வொரு கனடியனுக்கும் அடிப்படை உரிமை உண்டு என்றும் அவர் கூறினார். இதனை அடுத்து கனடா போலீசாரின் இந்த கைது நடவடிக்கை தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறுகையில், கனடா எந்த ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை. சில வழக்குகளில் அவர்கள் எங்களிடம் எந்த ஆதாரத்தையும் பகிர்ந்து கொள்வதில்லை. போலீஸ் ஏஜென்சிகளும் எங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை. இந்தியாவை குறை கூறுவது அவர்களது அரசியல் நிர்பந்தம். கனடாவில் தேர்தல் வருவதால் வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபடுகிறார்கள். கைது செய்யப்பட்ட நபர்கள் ஏதோ ஒரு கும்பல் பின்னணியில் இருக்கும் இந்தியர்கள் என்று தெரிகிறது. காவல்துறை சொல்லும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் எங்களுக்கு வருத்தமளிக்கிறது. அவர்கள் இந்தியாவிலிருந்து, குறிப்பாக பஞ்சாபிலிருந்து கனடாவில் திட்டமிட்ட குற்றங்களை செயல்பட அனுமதித்துள்ளனர் என்பது உங்களுக்கு தெரியும் என்று கூறினார்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.